சங்கீதம் தொண்ணூறாம் சங்கீதத்திலே, இது மோசேயின் சங்கீதம். மோசே இங்கே கூறுகிறார், ஒன்பதாம் வசனமும் பத்தாம் வசனமும், எங்கள் நாட்கள் உமது கோபத்தால் போய்விட்டது, ஒரு கதையைப் போல் எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம். கதையைப் போல் என்று இந்த மோசே சொல்கிறார். ஒரு கதை எவ்வளவு நிமிடம் என்றால் குறைந்தது மூணு நிமிடங்கள், அதிகபட்சமாக அது ஐந்து நிமிடங்களில் அந்த கதை முடிந்துவிடும். அதே போலவே தான் நமது வாழ்க்கைக்கும் மோசே ஒப்பிடுகின்றார். ஒரு கதையைப் போல. இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையிலே நாம் எப்படி வாழ்கிறோம்? தேவனுக்காக நாம் என்ன செய்கிறோம்? எப்போது வேண்டுமானாலும் மரணம் வரலாம். நான் மரணத்தை பற்றி ஒரு பயத்தை சொல்லவில்லை. ஏனென்றால் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனம் உள்ளவர்களுக்கு அவர் சிலுவையிலே மரிக்கப்பட்டார். எனவே நாம் மரணத்தை பார்த்து இப்படி சொல்ல வேண்டும், மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே. அதே வேளையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நம்மை நாமே ஒரு ஆராய்ந்து பார்த்தால் நல்லது. இதே மரணம் நமக்கும் வரலாம். அந்த வேளையிலே நாம் எப்படி இருப்போம் என்பதைத்தான் இங்கே ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன். ஒரு ராஜா ஒவ்வொரு நாள் காலையிலும் எழுந்தவுடன் எங்கே ஒரு இடத்துக்கு போய்விடுவார். யாருக்கும் அவர் எங்கே போனார் என்பது தெரியாமலே இருந்தது. இப்படியாய் சம்பவம் நடக்கும்போது மந்திரி ஒரு நாள் கேட்டாராம், ராஜா, ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் நீங்க எங்கே போகிறீர்கள்? உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் சொல்லுங்கள் என்றாராம் மந்திரி. ராஜா சொன்னாராம், மந்திரியாரே, ஒவ்வொரு நாள் காலையில் எழுந்தவுடன் நான் போவது கல்லறை தோட்டத்திற்கு தான். ஏன் தெரியுமா மந்திரியாரே? அங்கே போய் பத்து நிமிடங்களாவது நான் நிற்பேன். நின்று இதே வேளையில்தான் நமக்கும் ஒரு முடிவு வரும் என்பதை அறிந்தவனாய் நான் இருக்கும்போது நான் ஒரு காலமும் பாவம் செய்யவே மாட்டேன் என்றாராம். சாலமோ ஞானி இவ்விதமாக சொல்கிறார், நீ விருந்து வீட்டுக்கு போவதை காட்டிலும் துக்க வீட்டுக்கு போவதே நலம். அங்கேதான் மனுஷரின் முடிவு காணப்படும். அதை பார்த்துதான் நாமும் மனம் திரும்ப முடியும். ஐயோ, இவருக்கு முடிவு அப்படி, அவருக்கு முடிவு இப்படி, என் வாழ்க்கை எங்கே போய்கொண்டிருக்கிறது, காலத்தை இப்படி நான் வீணாய் நான் கழித்து விட்டேனே. ஒரே ஒரு கதையை மாத்திரம் சொல்லி, ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் சொல்லி நிறைவு பெற விரும்புகிறேன். ஒரு மனிதன் இருந்தானாம். அந்த மனிதன் இளமையிலே நன்றாக ஆடம்பரமாக வாழ்ந்து அப்படி அவன் வாழ்க்கையை கழித்து கொண்டே இருந்தானாம். ஒரு நாள் அவனுக்கு திடீர்னு ஒன்று கஷ்டம் வந்து விட்டதாம். கஷ்டம் வந்த சமயத்திலே அவன் இது ஒரு கதைதான். அவன் ஜெபம் பண்ணானா. அப்போது ஒரு தேவதை வந்ததாம். அவன் சொன்னானா, எனக்கு பணம் வேணும் அப்படின்று. சரி, உனக்கு தருவேன், ஆனால் நீ அந்த பணத்தை வைத்தே நீ செலவு செய்யக்கூடாது. சரி, நான் பணத்தை வைத்தே நான் செலவு செய்ய மாட்டேன், ஆனா கொஞ்ச நாட்களிலே நான் உன்னை கூப்பிட்டுருவேன், உன்னை நான் மேல நான் கூப்பிட்டுருவேன் அப்படின்று அந்த தேவதை சொன்னதாம். இவன் சொன்னானா, சரி நீ வரும்போது சொல்லு, அதுக்குள்ளாக நான் திருந்தி விடுவேன், அதுக்குள்ளாக நான் மாறி விடுவேன் என்று. காலங்கள் கழிஞ்சதாம். மரணப்படுக்கையில் இருக்கும்போது அந்த தேவதை வந்ததாம், வா நரகத்துக்கு போவோம் என்று. அவன் சொன்னானாம் ஒரு வார்த்தை, நீ என்னை கூப்பிடு என்று சொன்னேனே, நீ எங்கே என்னை கூப்பிட்டாய்? அதற்கு அது சொன்னதாம், நீ எந்திக்கும் போது உன்னுடைய காலு சுளுக்கிச்சில்லா, நீ கண்ணாடியை போய் பார்க்கும்போது உன்னுடைய முடி நரைச்சிச்சில்லா, நீ ஏதாவது சாப்பிடும்போது உன்னால் சாப்பிட முடியாமல் உனக்கு பல்லு இல்லாமல் போனதே, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? முதுமை வந்துவிட்டது என்றுதானே நான் உன்னை எச்சரித்தேன், ஆனால் நீதான் உணரவில்லை, வா இன்றே வா என்று அது சொன்னதாம். இது ஒரு கதைதான். ஆனால் இந்த கதையிலிருந்து நாம் கற்க வேண்டிய பாடங்கள் அநேகம். ஆனால் மரணத்துக்கு நான் பயப்பட வேண்டும் என்று நான் சொல்லவே இல்லை. அந்த மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். மனம் திரும்பின ஒரு வாழ்க்கையே தேவை. பவுலின் சவாலான வார்த்தை இதுதான். ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். ஆம் பிரியமானவர்களே, இது முதல் நீதியின் கிரீடம் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஒரு வாழ்க்கை தேவனுக்காக வாழ்வோம். ஆமேன்.